Jai Shri Ram. அயோத்தி ராமர் கோவிலுக்கு நன்கொடை வழங்கிய Hanuman. ராமர் கோவில் திறப்பு விழாவுக்காக அனுமாரே நேர்ல போய் அழைச்ச அந்த நடிகர் யார்? என்னோட வருத்தம் அந்த ராமருக்கு மட்டும்தான் தெரியும்னு சொன்ன அந்த இயக்குனர் யார்? ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு பாடலை எழுதி இசையமைச்சு பாடின நமக்கு நல்லா தெரிஞ்ச அந்த நடிகை யார்? இது எல்லாத்த பத்தியும் ஒவ்வொன்னா பார்க்கலாங்க. நம்முடைய பாரத பிரதமர் மாண்புமிகு திரு மோடி அவர்கள் அயோத்தியில ராமர் கோயிலை திறந்து வைக்கும் நிகழ்ச்சியை நம்ம சேனலுக்கு ஏத்த மாதிரி சினிமா அப்டேட்ஸா வழங்கும் உங்க சினிமா ஸ்கேன்ஸின் அன்பான வணக்கங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். ராமர் என்னதுமே நமக்கு உடனே ஞாபகத்துக்கு வர்றது Hanuman தான். அதனால Hanuman பத்தின ரெண்டு விஷயங்களை முதல்ல பார்த்திடலாம். மகர சங்கராந்தியை முன்னிட்டு தெலுங்குல வெளியான படம் Hanuman. பக்தி கலந்த ஆக்ஷன் படமா வெளியான இந்த படம் நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி வசூலை தாண்டி வெற்றிகரமா ஓடிட்டு இருக்கு. இந்த படத்தோட ஒவ்வொரு டிக்கெட் கட்டணத்துல இருந்தும் அஞ்சு ரூபாயை அயோத்தி ராமர் கோயிலுக்கு நன்கொடையா வழங்க போறதா தயாரிப்பு நிறுவனமான மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அறிவிச்சிருந்தாங்க. அதன்படியே நன்கொடை வழங்கினது பத்தின அப்டேட்ஸை கொடுத்திருக்காங்க.
அதுல
ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி பதினோரு பேருக்கு நன்றி.
ஐ
அயோத்தி ராமர் கோயிலுக்கு ரூபாய் ரெண்டு கோடியே அறுபத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்து ஐம்பத்தி ஐந்தை நன்கொடையா வழங்க இணைஞ்சவங்களுக்கு நன்றின்னு நன்கொடை வழங்கினதை தெரிவிச்சிருக்காங்க.
அ
அடுத்து Hanuman பத்தின ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ராமர் கோவில் திறப்பு விழாவில் கலந்துக்க நடிகர் Chiranjeevi மகன் ராம் சரண் மனைவின்னு குடும்பமா அயோத்திக்கு வந்தவர் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு. இது மகிழ்ச்சியான தருணம்.
புல
இதை அரிய தருணமா நாங்க பார்க்கிறோம். என்னோட இஷ்ட தெய்வமான அனுமாரே என்னை நேரிலே வந்து இந்த விழாவுக்கு அழைச்சது போல உணர்றேன். இந்த பிரதிஷ்டை நிகழ்வை காண பாக்கியம் செய்துள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரிங்க, அனுமார் போற்றி வணங்குற ராமரை பத்தின விஷயத்துக்கு வரலாம்.
போன
போன வருஷம் காஷ்மீர் ஃபைல்ஸ் என்ற படம் மூலமா பெரிய அளவுல பிரபலமானவர் இயக்குனர் விவேக் அக்னிகோத்ரி. அவருக்கும் இந்த விழாவில் கலந்துக்க அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, இந்த விழா நடக்கிற அன்னைக்கு நான் இந்தியாவிலேயே இருக்க மாட்டேன். சில தவிர்க்க முடியாத காரணங்களால என்னால இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க முடியல.
சேன்
அதனால நான் படுற வருத்தம் அந்த கடவுள் ராமருக்கு மட்டுமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ராரு.
ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில எல்லா பிரபலங்களும் கலந்துகிட்ட நிலையில ஒரே ஒரு பிரபல நடிகை மட்டும் விழாவை சிறப்பிக்கிற விதமா பக்தி பூர்வமா ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆமாங்க, நம்ம நடிகை suganya ஜெய் ஸ்ரீராம் என்ற பாடலை எழுதி இசையமைச்சு பாடியிருக்காங்க. பக்தி ரசம் சொட்டுற இந்த பாடல் சின்னவங்க முதல் பெரியவங்க வரை எல்லோருமே சுலபமா பாடுற மாதிரி இருக்கிறதால இந்த பாடல் வீடியோ வைரல் ஆகிட்டு வருது. இந்த பாடலோட இசை ஒருங்கிணைப்ப சி சத்யா செஞ்சிருக்காங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஜெய் ஸ்ரீராம்.